வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழு பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார என தளத்து வரிசைப்படி பாடல் 839 சூழும்வினை என துவங்கும் வேதாரண்ய தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டான் திருவடியிலும் வேதாரண்யம் அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தானதத்த தந்தன தந்தன தனதான தானன தத்த தந்தன தந்தன தனதான தானன தத்த தந்தன தந்தன தனதான தானன தத்த தந்தன தந்தன தனதான. சூழும் வினைக்கண் துன்பம் நெடும் பிணி கழிகாமம் சூழும் வினைக்கண் துன்பம் நெடும் பிணி கழிகாமம் சோறும் இதற்கு சிந்தை நினைந்தொரு துணையாதே சோறும் இதற்கு சிந்தை நினைந்தொரு துணையாதே. ஏழையன் துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ ஏழையன் துக்கங்கள் உடன் தினம் உழல்வேனோ ஏதமகற்றிச் செம்பத சிந்தனை தருவாயே ஏதமகற்றிச் செம்பத சிந்தனை தருவாயே. சூழும் வினைக்கண் துன்பம் நெடும் பிணி கழிகாமம் சோறும் இதற்கு சிந்தை நினைந்தொரு துணையாதே ஏழையன் துக்கங்கள் உடன் தினம் உழல்வேனோ ஏதமகற்றிச் செம்பத சிந்தனை தருவாயே. ஆழியடைத்து தங்கை இலங்கையை ஏழு நாளே ஆண்மை செலுத்திக் கொண்ட கரும்புயல் மருகோனே ஆழி அடைத்து தங்கை இலங்கையை ஏழு நாளே ஆண்மை செலுத்திக் கொண்ட கரும்புயல் மருகோனே. வேழமுகற்கு தம்பியனும் திருமுருகோனே வேதவனத்தில் சங்கரர் தந்தருள் பெருமாளே. வேழமுகற்கு தம்பியனும் திருமுருகோனே வேதவனத்தில் சங்கரர் தந்தருள் பெருமாளே. ஆழியடைத்து தங்கை இலங்கையை ஏழு நாளே ஆண்மை செலுத்திக் கொண்ட கரும்புயல் மருகோனே வேழமுகற்கு தம்பியனும் திரு முருகோனே வேதவனத்தில் சங்கரர் தந்தருள் பெருமாளே.
வேழமுகற்கு தம்பியனும் திரு முருகோனே வேதவனத்தில் சங்கரர் தந்தருள் பெருமாளே. ஏழையன் இத்துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ ஏதமகற்றிச் செம்பத சிந்தனை தருவாயே. முருகா, ஏழையன் இத்துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ ஏதமகற்றி செம்பத சிந்தனை தருவாயே முருகா. ஆழி அடைத்து தங்க இலங்கை எழுநாளே ஆண்மை செலுத்தி கொண்ட கரும்புயல் மருகோன் வேழமுகற்கு தம்பியனும் திருமுருகோன் வேதவனத்தில் சங்கர தந்தருள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருப்பதியே சரம் சமர்ப்பணம். பழனியாண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா. பழனியாண்டவன் அரோகரா.